கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் நம்முடைய மனதை எப்படி உறுதியாக வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே சில சத்தியங்களை நாம் மனதிலே வைக்க சொல்லியிருந்தேன். அதில் நிறைய வீடியோ இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அதிலே மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். அதில் முதலாவது நாம் ஒரு புது சிருஷ்டியை பழையதை ஒழிந்து புதிதான ஆகே என்று நாம் கற்றுக்கொண்டோம். இரண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் நம் உள் இருப்பவர் மிக பெரியவர் என்று கற்றுக்கொண்டோம். மூன்றாவது, நீதிமான் என்ற அந்த உணர்வு, அந்த நீதிமான் மூலமாக நம்ம எப்படி அதை பெற்றுக்கொண்டோம் என்று கற்றுக்கொண்டோம். அது சபைகளிலே சில உணர்வுகள், அந்த பாவ உணர்வுகள் எப்படி வந்தது என்று. நான்காவது, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடும் சரியாக புரியவில்லை என்றால் பாவ குற்ற உணர்வு உங்களுக்கு வந்துவிடும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது மூலமாக அந்த பாவ உணர்வு எப்படி சபைக்குள்ளே நிகழ்ந்து வந்தது, அது எப்படி மக்கள் மத்தியிலே அது உள்ளுக்குள்ளே எப்படி அது உணர்வுகளை கொண்டு வந்தது என்றும் சொல்லியிருந்தேன். இப்பொழுது ஐந்தாவது நாம் பார்ப்போம், உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் இன்று நாம் பார்ப்போம். உறவுக்கும் ஐக்கியம், அதாவது ஒரு தகப்பனுக்கு தாய்க்கும் நாம் ஒரு குழந்தையாக பிறந்தும் பொழுது அந்த உறவு எப்படி, அது எப்படி அந்த தாய் தகப்பனை நம்ம எப்படி மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அதே போல தேவனுடைய உறவில் நாம் இருக்கும் பொழுது அவர் நமக்கு தகப்பனாகி விட்டார். தேவனுடைய ஐக்கியத்தில் நாம் இருக்கும்போது உறவை ஒரு நாளும் அது நாம் பிரிக்கவே முடியாது. இப்பொழுது நாம் தேவனுடைய குழந்தை. நீங்க பாவம் பண்ணிட்டீங்க, பாவம் பண்ண பிறகு சில பேர்கள் ஐயோ நான் தகுதியா உள்ளவனா, என்னுடைய வார்த்தைகளுக்கு தேவன் செவி கொடுப்பாரா என்று அந்த உணர்வு, குற்ற உணர்வு உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்கள் உறவிலே பிரிய மாட்டீர்கள், ஐக்கியத்திலே தான் பிரிந்து விடுவீர்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு குழந்தை இருக்கு, அந்த தாய் தகப்பனுக்காக இருக்கிற அந்த குழந்தை இந்த தாய்க்கு தகப்பனுக்கு என்று சொல்வார். ஆனால் அதை ஒரு நாளும் பிரிக்க முடியாது. எப்படி கெட்ட குமாரன் வீட்டை விட்டு வெளியே போனான், அப்பொழுதும் அவருடைய பிள்ளை தான். தவிடு பன்னீர் தொட்டியில் தவிடுதுன்னா அப்பவும் அவர் அவருடைய குமாரன் தான். இப்படி நிறைய காரியங்கள் செய்யும் பொழுதும் அவனுடைய அந்த காரியத்துக்கு எவ்வளோதான் தவறான பாவங்களில் அவன் இருந்தாலும் ஆனால் அவனுடைய குமாரன் தான். அந்த உறவை யாருமே பறிக்கவே முடியாது. இப்பொழுது நம்மை அவர் புது சிருஷ்டி ஆக்கிட்டார். கிறிஸ்து நமக்குள்ளே அவர் வந்து விட்டார். இப்பொழுது நாம் அவருடைய பிள்ளையாக நாம் அவருடைய வித்தினால் நாம் பிறந்து விட்டோம். ஏனென்றால் இப்பொழுது நமக்கும் அவருக்குள்ள உள்ள உறவு ஒரு நாளும் யாரும் பிரிக்கவே முடியாது. அப்படி நீங்க நினைக்கிறான், அப்போ நான் பாவம் பண்ணலாமா அப்படின்னு. பாவம் தான் நீங்கள் லைசன்ஸ் இல்லாமல் பண்றீங்களே, ஒன்றுக்கும் அதுக்கெல்லாம் லைசன்ஸ் தேவையே கிடையாது. அது முந்தியும் அப்படி தான் இருந்து இது இப்பவும் சில பேர்கள் பாவம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி அது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அது இருக்கிறது. பாவமானது அந்த பாவ உணர்வான உள்ளுக்குள்ளே குற்ற உணர்வோடு உள்ளே இருக்கிறது. அதை யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது தன்னாலேயே செய்வீங்க. பொறாமைப்படக்கூடாது, மற்ற எண்ணங்கள், தவறான எண்ணங்கள், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் வந்து அதுக்கு ஏதாட்டும் கிளாஸ் எடு எடுக்க எடுக்க போனீங்களா, ஏதாட்டும் படிக்க போனீங்களா? ஒன்றும் கிடையாது. இப்போல்லாம் சில பேர் தாய்மொழிக்காண்டி டியூஷன் போகிறாங்க. தாய்மொழிக்கு படிக்கிறதுக்கே தெரியாது. சில பேர்கள் தாய்மொழியே தெரிய மாட்டேங்குது, ப பேசுறதுக்கு கூட கஷ்டப்படுதாங்க. தாய்மொழியை வார்த்தைகளை எழுத்துக்கூட்டி படிக்கிறதே தெரிய மாட்டேங்குது, பேப்பர் படி ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஏதோ வருவாங்க, உட்காருவாங்க, கேட்பாங்க, பஸ், அவ்வளோதான். இந்த மாதிரி தாய்மொழிக்கே டியூஷன் எடுக்கிற நிலைமை இப்பொழுது வந்துட்டு. ஆனால் தேவ இந்த மாதிரி இந்த பாவ உணர்வுக்கு நீங்கள் டியூஷனே எடுக்க வேண்டாம், அதுவாது வரும், த ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே இருக்குது. அது நீங்கள் என்ன, ஆனால் அதன் மூலமாக என்ன நடக்கிறது தான் மிக முக்கியமானது பார்க்கணும். பாவ உணர்வுகள் அது அதற்கு ஈவு எனக்கு என்ன என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு உறவில் உள்ள உண்டாகி அந்த தன்னுடைய ஒரு உறவு மூலமாக, தேவனுடைய உறவின் மூலமாக, அவருடைய வித்தின் மூலமாக நாம் இப்பொழுது புது சிருஷ்டி ஆக்கிவிட்டோம். சில பேர் தேவனுடைய பிள்ளை இல்லை என்று அவர்களே ஒத்துக்கிடுவாங்க. இல்லை, நான் பாவி ஆயிட்டேன், நான் என்ன தேவனுடைய பிள்ளை இல்லை, அதனால் நான் தேவனுக்கு அருகதற்றவன், இப்படி நிறைய குற்ற உணர்வுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ அவங்க நினைக்க நான் உறவிலும் இல்லை, ஐக்கியத்திலும் இல்லைன்னு. ஆனால் உறவு ஒரு நாளும் முறியாது, ஐக்கியம் தான் கெட்டுப்போம். நம்ம பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா, சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா தவறு பண்ணிட்டு ஒரு முழிக்கிற முடியே திருட்டு முடியாக இருக்கும், ஒரு வாரம் பார்ப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி பிள்ளைகள் பார்க்கறத கண்டுபிடிக்கல, என்ன தப்பு பண்ணியிருக்கு அப்படின்னு. தப்பு பண்ண வரும்போது அந்த பிள்ளைகள் நிற்கிறது, பேசுறது, வாங்குறது, தாய் தகப்பன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் உறவை நம்ம முடிக்கணும். எப் என்ன தவறு பண்ணாலும் அவனுடைய நாம் நம் அவர்களுக்கு குழந்தை. அதே போல் தேவனுடைய வித்தினால் நாம் பிறந்திருக்கிறோம். இப்பொழுது அவருக்கும் நமக்குள்ள உறவு, அவர் தகப்பன், நாம் பிள்ளையாகிவிட்டோம். ஆனால் த பாவங்கள் செய்யும் பொழுது அதனுடைய ஐக்கியத்திலே தான் நாம் பிரிந்து விடுகிறோமே தவிர மற்ற எதிலுமே நாம் அவருடைய உறவில் நாம் பிரிந்து போவதே இல்லை. விசுவாசமுடைய குறைகள் இருக்கிறது, பாவ உணர்வு செய் இருக்கிறாங்க. சில பேர் மோசமாக பேசுவாங்க, சில பேர்கள் எண்ணத்தில் தவறாக இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்குள்ளே கொண்டு வரும்போது இந்த மாதிரி பாவ உணர்வுகள் அவங்களுக்குள்ளே வந்து விடுகிறது. இப்படி வா இப்படி இப்படி மூலமாக தான் பாவ உணர்வு வருவதனால் வருவதனால தான் ஐக்கியத்தை நாம் இழந்து விடுகிறோம். உறவில் அல்ல, வார்த்தை எனும் வித்து, அவர் நம்மளை பிறப்பித்த அந்த வார்த்தை எனும் வித்து. இப்போ நம் நம் குழந்தை நம் மூலமாக மூலமாக குழந்தை எப்படி ஒரு வித்து மூலமாக குழந்தை பிறகுறது போல் அவர் நம்முடைய வார்த்தையில் பிறப்பித்து நம்மளை புதிய சிருஷ்டி ஆக்கிவிட்டார். ஆகையால் நாம் இப்படி அவருடைய குழந்தையாக இருக்கிறோம். பாவ உணர்வு வரும் பொழுது என்னெல்லாம் அந்த பாவ உணர்வு செஞ்சு போ போக என்னெல்லாம் அது நம்ம விட்டு போகுதுன்னு பாருங்க. ஐக்கியம், தைரியம், விசுவாசம், ஜெபத்தினால் ஜெபம் நாள் ஆவிக்குரிய ஐக்கியம், இதெல்லாம் உங்களால் பண்ணவே முடியாது. எப்போ நீங்கள் பாவ உணர்வுக்குள்ளே இருக்கும் பொழுது, பாவ உணர்வு உங்களுக்குள்ளே அப்படி வந்து தூண்டும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி உணர்வு, ஐயோ ஒரு ஒரு நீதிமான் எப்படி பண்ணுறான், அவனுக்குள்ளே ஒரு பாவம் வந்துட்டுன்னு வச்சாங்களா, அவனுக்கு த ஒரு செஞ்சுட்டான் தவறு. இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, தவறு செய்யாதது யாருமே கிடையாது. எல்லாம் இல்லை நான் தவறே செய்யாத அப்படின்னு ஒருத்தருமே நீங்கள் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு தவறு, நீதிமானாக இருக்க ஒரு தவறு நடக்க தான் செய்யும். ஆனால் குற்ற உணர்வுகள் மூலமாக அதை எப்படி தீர்த்து கொள்ளுகிற என்று நீங்கள் யோசிப்பீங்க. எப்படி அவங்கள மன்னிக்கலாம், எப்படி எல்லாம் செய்யலாம். அதாவது உங்களுக்குள்ள அந்த குற்ற உணர்வு இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவனுடைய ஐக்கியம் விடுபட்டு விடு விடுகிறது. தைரியமாக தேவன் முன்ன நீங்கள் போக முடியும் மாட்டேங்குது. தைரியமாக உங்களுக்கு விசுவாசம் வராது. ஐயோ கர்த்தரை ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிறது, ஜெபித்தா நம்ம பலன் கிடைக்குமா, ஆவிக்குரியான நிலையில் நம்ம இருக்கமா, இப்படி யார் நினைக்கிறா? ஒரு நீதிமான், கர்த்தருக்குள் இருக்கிறவன் மட்டும்தான் இப்படி நினைப்பான். இந்த மாதிரி உணர்வுகளில் தான் இருக்கு. இந்த மாதிரி உணர்வுகள், பாவ உணர்வு இருக்கும்போது அந்த மாதிரி உணர்வுகளை யோசிப்பாங்க. ஆனால் சில பேர் மீட்டிங்லாம் போவாங்க, சில ப்ரேயர் மீட்டிங்லாம் போய் உட்காந்துக்கிட்டு சொல்லுவாங்க, லாஸ்ட்டில் எல்லாம் முடிஞ்சோன்னு இல்லை எல்லாம் கண்ணை மூடுங்க, ஜெபம் பண்ண போகிறேன், உங்களுடைய பாவங்கள்லாம் தெரிய போகுதுன்னு. இவ்வளோ பெரிய மீட்டிங் வச்சு பாவம் நீங்கள் பாவிகள் என்று சொல்ல வேண்டியதுக்கு இவ்வளோ பெரிய மீட்டிங் தேவையில்லை. ஏற்கனவே அவனுக்கு நல்லாவே தெரியும் அவனுக்குள்ளே இருக்கிறத சில விஷயங்கள் செய்கிறது அவனுக்கு பாவம் என்று. அது தாய் தப்பனுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியும், உறவுகளுக்கு தெரியும், எப்பேற்பட்ட ஆளுன்னு. இதுக்கு ஒரு பெரிய மீட்டிங் போட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே அவனுக்குள்ளே இருக்குது. ஒரு விசு ஒரு ஊழியக்காரர் என்ன சொல்ல வேண்டும், நீ பாவி என்க என்கிறதை அதை விட்டு விலகி தேவன் உனக்குள்ளே இருக்கிற அவருடைய உறவை நீ உறவுக்குள்ளே இருக்கிறாய் என்று அவனுக்கு உணர்த்த வேண்டும். அவனுடைய விசுவாசத்தை வளர்க்க வேண்டும். அந்த விசுவாசம், நீ தேவனுக்குள்ளே தான் இருக்கா, நீ நீதிமான். ஒரு தவறு பண்ணிட்டா சரி, ஒரு தவறு பண்ணிட்டா விட்டு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சிகரெட்டு தான் அடிச்சு அடித்தேன், இப்போ என் ஃப்ரெண்டு சொன்னாங்க ஒன்று தானே அடித்தா பத்து அடிச்சிரு அப்படின்னு. அப்படி இல்லை, ஒன்று அடித்து தவறு என்று சொன்னால் அதிலிருந்து விடுதலையாகி தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு சுத்திகரித்து அவர் உன்னை புது சிருஷ்டியாக்கும் போது அதிலிருந்து நீ விடுபடு விடுவாய். ஏனென்றால் நீ இப்பொழுது தேவனுக்குள்ள இருக்கிற தேவனோட குழந்தையா இருக்கிறாய். இப்போ உனக்கு புரியுது, அவர் புது சிருஷ்டி ஆகி இருக்கிறார், உன்னை நீதிமானாக்கி இருக்கிறார். நீதிமான ஆக்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன், நீதிமானுங்கிற அந்த உணர்வு வரும்போது நீங்கள் எப்படி இருப்பீங்க என்று. அந்த மாதிரி ஒரு உறவுக்குள்ளே வரும்போது நீங்கள் எந்த ஒரு தவறான எண்ணத்துக்குள்ளே கை வைக்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ நீதிமான் கர்த்தருக்குள்ளே இருக்கீங்க. இந்த நீதிமானுங்கிற அந்த உணர்வு வரும் பொழுது இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனையே வராது. எது? தேவனுடைய தேவனுடைய தைரியமாக விசுவாசம், ஜெபம், ஆவிக்குரியான அந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனை வராது. ஏனென்றால் நீங்கள் தேவனுக்குள்ளே இருக்கீங்க. தேவனுக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு எல்லா விதமான காரியங்களும் நடக்கும். ஆனால் மனிதன் தே நீதிமானா இருக்கும்போது சில தவறுகள் செஞ்ச உடனே அவன் என்ன நினைச்சிட்டான், இனிமேல் நமக்கு ஒன்றும் கிடைக்காது, இப்படிக்குள்ள பேர் தான்.
அந்த மாதிரி இப்போ ஒரு பிள்ளையை தவறு பண்ணிட்டா என்ன நம்ம வாழ்க்கை முடிஞ்சு என்ன அவ்வளோதான் அப்படின்னு மீண்டும் அந்த பிள்ளையை அந்த பிள்ளையை நம்ம வீட்டுக்குள்ளே வரவழைச்சி என்ன இந்த மாதிரி பண்ணாத, உனக்குள்ள அந்த இந்த தவறு செய்யாத, ஒரு ஒரு வா ஒரு பேச்சு பண்ணி அவனை மீண்டும் அவனை நம் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு மறுபடியும் அவனுக்கு எல்லா கிருபையும் நம்ம கொடுக்குறோம், அவனுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறோம், எல்லாம் செய்கிறோம். அதே போல் தான் தேவனும், தேவனுக்குள் நாம் இருக்கும் பொழுது அவர் நமக்கு குழந்தையாய் நம்மை பார்க்கிறார். ஆகையால் நீங்கள் எந்த விதத்தில் ஒரு தவறு பண்ணி தேவனிடம் ஒப்பு கொடுத்து அது மீண்டும் அதை செய்யாமல் இருந்து மீண்டும் தேவனுக்குள்ள ஐக்கியத்தில் நீங்கள் வந்து விடலாம். அது மட்டும் நீங்கள் மறந்துடாங்க, தேவனுடைய ஐக்கியத்தில் இல்லை அப்படின்னு. பாவங்கள் இந்த உணர்வு உள்ளுக்குள்ளே இருக்கிறது, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிடணும். ஏனென்றால் பத்து கற்பனை கொடுத்ததே நீ ஒரு பாவி என்கிற அந்த உணர்வை கொடுக்கறதுக்கு தான் பத்து கற்பனை கொடுத்தது. எப்பொழுது அதை உணர்ந்து இது இப்படியெல்லாம் பண்ண முடியாது, கர்த்தாவே நீர்தான் எனக்கு துணை இருக்கணும், இதற்கு நான் முடியாது என்று அவரை நோக்கி பார்க்கறதுக்கு தான் அந்த பத்து கணப்பு கற்பனையை கொடுத்தது. அந்த மூலமாகத்தான் இந்த மாதிரி அந்த உறவும் ஐக்கியமும் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிடலை அப்படின்னா இது உங்களுக்கு பாவ உணர்வை கொண்டு வந்து விடும். இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா உறவிலிருந்து நீங்கள் ஒரு நாளும் விடுபடுவதில்லை, ஐக்கியத்திலிருந்து தான் விடுபடுவீர்கள். எப்பொழுது நீங்கள் பாவம்ங்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வந்த உடனே, இல்லை நான் இனிமேல் இந்த பாவம் செய்ய மாட்டேன், தேவனுக்குள்ளே நான் இருக்கிறேன், தேவ கத் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு மீண்டும் சுத்திகரித்து தேவனுக்குள்ளே நீங்கள் வரும்போது உங்களுடைய எல்லாமே உங்களுக்கு கிடைத்துவிடும். எப்படி தைரியம், விசுவாசம், ஜெபித்தினால் ஜெபத்தினால் கிடைக்கிற எல்லாமே உங்களுக்கு கிடைத்துவிடும். எப்பொழுது கர்த்தருக்குள் நீங்கள் இருக்கும் பொழுது மட்டும்தான் தேவன் அப்படி தேவனுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி காரியத்தில் நாம் இருக்கும் பொழுது அவருடைய உறவு ஒரு நாளும் முறிந்து போகாது. அவருடைய அவருடைய அந்த ஐக்கியத்திலே நாம் விடு விடுபடாமல் இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையிலே உறுதியாக இருங்கள். அவருடைய வார்த்தையிலே நாம் உறுதியாக இருந்தபோது அவருடைய உறவுகளில் நாம் ஒரு நாள் முறிந்து போவதில்லை. அவர் அவர் அந்த வார்த்தை அவருடைய வார்த்தை மூலமாக இருக்கும் பொழுது அவருடைய ஐக்கியத்தை நாம் பற்றி கொள்கிறோம். ஐக்கியம் இருக்கும் பொழுது நமக்கு எல்லாமே குறைவில்லாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். பலப்படும் போது நீங்கள் எல்லாவற்றில் எல்லாத்திலுமே நீங்கள் ஆவிக்குரிய விதமாகவும் தைரியமாகவும் விசுவாசத்தில் ஜெபிக்கிறவர்களாகவும் எல்லாம் கிடைக்கிற வல்லவ வல்லவராக நீங்கள் மாறிவிடுவீர்கள். எப்பொழுது கிறிஸ்துக்குள் நீங்கள் இப்படி இருக்கும் பொழுது. ஆகையால் தேவனை விட்டு விலகாமல் கர்த்தருக்குள்ளே நீங்கள் எங்கள் உங்களுடைய இருதயம் எப்படியும் பலப்பட்டு நீங்கள் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.